சாமியை இன்னைக்கு பார்த்துட்டே போகலாம் வாங்க. ஆக்சுவலாக க்ரௌடு கம்மியாக இருக்க மாதிரி தான் தெரியுது. பட் நம்ம என்ட்ரன்ஸ் போனால் தான் தெரியும். ஆல்ரெடி இதோ போயிட்டுருக்காங்க நிறைய லேடிஸ்லாம். ஸோ வண்டி அலோடா ஒன்றும் ஃப்ரண்ட்டில் ஆள். ஓகே, சமயபுரம். ஓகே, பாட்டு வரலையே. செல்லாரீஸ்வரி பாட்டு ஒன்று வரும், அது என்னன்னு சரியாக ஞாபகம் இல்லை. ஏன்?
கோயிலுக்கான போறீங்க, வண்டிக்கெல்லாம் காசு கிடையாது.
ஆமாம் ஆமாம்,
போதும். இதான் என்ட்ரன்ஸ், போற வழி வர வழி. வண்டியை உள்ள போட்டு போங்க, ஃப்ரீ தான்.
இல்லை இல்லை, கோயில் எந்த பக்கம் உள்ளே போகணும்?
இதான் திரும்பணும்னு வண்டியை போட்டு இப்படி போங்க, வரும்போது இப்படி வந்துடலாம் ஈஸியா. வண்டியை உள்ள போடுங்க, அதுக்காக சொல்றேன்.
பரவாயில்லையே, கோயிலுக்கு பார்க்கிங்லாம் தனியாக வச்சுருக்காங்க. வண்டி போடவா? ஓ, இங்கேயே போட்டு, ஏ இங்கேயே வா.
நீ பேசிக்கிறாங்க, நீ ஏன்
சரி ஓகே, நம்ம வந்துட்டோம். ஸோ கோயிலோட பார்க்கிங். ஸோ சமயபுரம் கோவிலுக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனை தட்டு ஒன்று வாங்கியிருக்கோம், அதை காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதோட விலை வந்து 150 ரூபா. ஆனால் இங்கே இருக்கவர் அவராகவே ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு பூ பழம்னு எலுமிச்சை பழம்னு வச்சுட்டு அதுக்கு ஒரு 1000 ரூபா பில்லு போடுறாங்க. ஸோ அது மாதிரி விஷயம் சமயபுரம் கோயிலுக்கு வந்தால் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும் போல் இருக்குது. என்னோடய பர்சனல் அட்வைஸு.
ஃபஸ்ட்டில் போட்ட பில்லு 1000 ரூபாய்.
ஃபஸ்ட்டு 1000 ரூபான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சாமியை பார்க்குறது தான் வந்தோம், பூஜைலாம் அந்தளவுக்கு தேவையில்லைன்னு சொன்னதுக்கப்புறம் கம்பல் பண்ணி அவங்க 150 ரூபா தட்டு எடுத்துங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ கேமரா உள்ள அலோடு இருக்காது, இருந்தாலும் கோயிலோட சைடு அண்டு ஸ்ட்ரீட் வியூ காட்டுறேன் பாருங்கள். ஸோ வேணாங்க்கா, சத்தியமாக முடியல. தட்டு நம்ம இதில் என்ட்ரன்ஸ் எங்கன்னே தெரிலங்க. இந்த கோபுரம் தெரியுதா? ஸோ என்ட்ரன்ஸ் எந்த பக்கம்னு தெரியலையே. இதுதானா?
என்ட்ரன்ஸ் இந்த பக்கம் தாங்க. உள்ளே வந்துட்டேன். ஒரு ஆள் காணிக்கை உப்பு அதை கொட்ட போகிறோம்.
இதான் போய் ரெண்டு கல் எடுத்து போடணும், வாயில போடணும். எங்கே போவார்? எப்படியா
ரெண்டு கல் வாயில்.
போட்டுட்டு எடுக்கணுமா? சரி, இப்போ அந்த பேப்பரை பிரி. பேப்பரை பிக்க சொன்னான். இந்த குங்கத்தை கொட்டத்தை கேட்டேன்.
ஆ ஓ அதுக்கா, சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, புரியுது.
ஒரு வழியாக நம்ம சாமி கும்பிட்டாச்சு. ஸோ சாமி இந்த செவருக்கு அந்த சைடு தான். அதோ கோபுரம் உங்களுக்கு தெரியுதா தெரில, அந்த சைடு தான் இருக்குது. ஸோ ஓவரால் க்ரௌடு எதுவுமே இல்லைங்க, ஃப்ரீ தரிசனம் தான். உடனே வந்து பார்த்துட்டோம். அந்த ஒரு வகையில் சந்தோஷம். சமயபுரத்தை விசிட் பண்ணணும்னு நினச்சேன் கிராஸ் பண்ணும்போது. ஸோ பண்ணியாச்சு. கொடுத்த வாழைப்பழம் சாப்பிட்டாச்சு. ஆக்சுவலாக இந்த அர்ச்சனை தட்டும் காலி. இங்கே உப்பு போட்ட சொன்னாங்க, உப்பு போட்டோம். ஆனால் உப்புக்காக ஒரு டப்பா தான் வச்சுருக்காங்க, அது எதுக்காகன்னு தெரில. உப்பு போட்டாச்சு. பன்னீர் வந்து சாமிக்கு ஐயர்கிட்ட கொடுத்தாச்சு. வேறு எதுவும் இதில் இல்லை. குங்குமம் இருந்துச்சு, அவ்வளோதாங்க. தட்டு மட்டும் மிச்சம். இந்த பிளேட்டோட நீங்கள் வந்தீங்கன்னா 150 ரூபா பே பண்ணிவிட்டு சாமிக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு போகலாம். ஸோ சாமியோட கோபுரம் அண்டு என்ட்ரன்ஸு உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரில. ஸோ ஜூம் இதுக்கு மேலே போக முடியல, உள்ளே அலோடு இல்லை, சாமி உள்ளே தான் இருக்குது. ஓ ஸோ ஓவரால் சமயபுரம் சாமியை பார்த்தாச்சு. சரி, இங்கேருந்து வெளியே போகலாம். நீங்களும் வந்தால் பாருங்கள். சரி ஓகே, வெளியே எக்ஸிட்
இதான் வெளியே போகிறதியா?
இதான் நினைக்கிறேன். வெளியே சார், வெளியே போகிறது தானே, வெளியே போகிற வழி தானே? இல்லை வேண்டாம்.
10 ரூபா 10 ரூபா ஒன்றா.
வாவ், ஃபுல்லாக கடை அதிகமாக இருக்குது, சாமி பொருட்கள்.
பட் உள்ளே வரும்போது அந்த சைடு வந்தோம்னு நினைக்கிறேன்ல, இது லாஸ்ட்டு போயிட்டு அந்த பக்கம் வெளியே வரணும். ஸோ ஃபுல்லாக நல்லாயிருக்கு. கோவிலை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் க்ரௌடு இல்லை, அது ஒரு வகையில் சந்தோஷம். அதே சமயம் லேடிஸ் மட்டும்தான் அதிகமாக இருந்தாங்க, ஜென்ட்ஸ் ரொம்ப கம்மி. ஸோ நாங்கள் வந்த டைம் என்னன்னு தெரில, சாமியை பார்த்துட்டோம், அந்த ஒரு வகை சந்தோஷம்தான். ஸோ இதே மாதிரி நம்ம போகிற ஒவ்வொரு கோயிலுக்கும் க்ரௌடு இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். வந்த வழி மறந்து போச்சு.
அதான் சொன்னார்ல, இப்படி போயிட்டு இப்படி போத்துன்னு.
பைக் மாடு இருக்குங்க, பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நம்ம வந்த வழி எங்கே இருக்குன்னு தெரியல. ஸோ சமயபுரம் என்ட்ரன்ஸு அப்பா இந்த பக்கம்தான், லெஃப்ட் சைடில். ஸோ லெஃப்ட் சைட்லேருந்து நம்ம இப்படி ஸ்ட்ரைட்டாக மெயின் ரோட்டுக்கு போகிறதுக்கு உண்டான வழி இதுதான். நாங்கள் வரும்போது கொஞ்சம் சுற்றி வந்துட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் கொஞ்சம் ரோடு தள்ளி போயிட்டோம்னு நினைக்கிறேன், அதனால் நாங்கள் கொஞ்சம் சுற்றி வந்துட்டோம் வரும்போது. பட் நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா, புதுசாக வரப்போகிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரூட்டை வந்து சொல்கிறேன். மெயின் ரோட்லேருந்து இப்போ நம்ம போயிட்டுருக்க ரோடு தான். அதோ பிரிட்ஜு தெரியுது பாருங்கள், அந்த பிரிட்ஜு கீழே தான் ரோடே வருது. நாங்கள் பிரிட்ஜெல்லாம் தாண்டி டோல்கேட்டு தாண்டி போயிட்டோம். அதனால் வரும்போது என்ட்ரன்ஸ் அந்த வழியில் வந்திருப்போம். இப்போ போகும்போது ஈஸியாக தெரியுது நமக்கு பிரிட்ஜுக்கு கீழே வரணும்னு. ஸோ இங்கே வந்தீங்கன்னா அர்ச்சனை விஷயத்தில் கொஞ்சம் பார்த்துருங்க. ஏன்னா ஒரு சில பேர் அவங்க இஷ்டத்துக்கு எடுத்து கொடுத்துட்றாங்க. நான் ஏதோ கம்பல்சரி கோயிலுக்கு அப்படின்னு நினச்சேன். ஏன்னா எனக்கு தெரியாது, நான் கோயில் அதிகமாக விசிட் பண்ணது இல்லை.
ஸோ இந்த அர்ச்சனை விஷயத்தெல்லாம் நமக்கு எதுவும் புதுசாக அனுபவம் இல்லை, பழைய அனுபவமும் இல்லை, புதுசும் இல்லை. ஸோ அந்த விஷயத்தில் நாங்கள் பண்ண ஒரு பிளேட்டு, அதை நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் வீடியோவில் காமிச்சிருப்பேன். அது 150 ரூபா. அது கூட ஒரு மாலை, எலுமிச்சை மாலை ஒன்று, அப்புறம் சாதா மாலை ஒன்று வச்சாங்கன்னா அதுக்கு ஒரு 1000 ரூபாய் கேட்குறாங்க. மேபி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் பண்ணலாம்.